எண்ணங்கள் நல்லா இருந்தா செயல்கள் நல்லா இருக்கும், செயல்கள் நல்லா இருந்தா வாழ்க்கை நல்லா இருக்கும். நம்ம வாழ்க்கை நல்லா இருக்குதுன்னா நமக்கு வந்து அடுத்தவன் அழிக்கணும், அடுத்தவன் வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படணும், அடுத்தவன் யார் யாரோட பழகுறாங்களோ அதை கெடுக்கணும், அதை தப்பா பேசணும், இனிமேல் அவன் அப்படி பண்ணாத, அதாவது அவன் சந்தோஷமா இருக்காத மாதிரி அவனை நேசிக்கிறவங்க அவனுக்கு அந்த நேசிப்பை கூட பயந்து பயந்து கொடுக்கணும் அப்படின்னு பண்ற மாதிரி கேவலமான விடயங்களை நம்ம வாழ்க்கை நல்லா இருக்குது நல்லா போகுதுன்னா நமக்கு வந்து பண்ண தோணாது இல்ல. அப்ப எல்லாத்துக்கும் காரணம் என்ன? எண்ணங்கள், செயல்கள். அது ஆரம்பத்திலேயே நல்லா இருந்துச்சுன்னா வாழ்க்கை ஆட்டோமேட்டிக்கா நல்லா இருக்கும். அப்போ ஒருத்தனை அழிக்க நினைக்கிறவங்க, ஒருத்தன் குடும்பத்தை அசிங்கப்படுத்த நினைக்கிறவங்க, தீயதை விரும்புறவங்க, தீயது பேசுறதோட ஒன்றா இருக்கிறவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும்னா கேவலமா தான் போய் கொண்டிருக்கும். அப்ப கேவலமா போறவர்களோட வாழ்க்கை அப்படி வாழ்றவங்களை தான் வந்து கேவலமான விடயத்தை பண்ணுவார்கள். சரியா? சரி, இந்த வீடியோல நம்ம பேச போற விடயம் வந்து எகைன் வந்து சொல்லலாம் இல்ல, தமிழன் என்று சொல்லடா தலை குனிந்து நில்லடா. என்ன தப்பா சொல்றேன்னு நினைக்கிறீங்களா? நான் சரியா தான் சொல்றேன். அப்படி கேவலமான விடயங்கள் பண்ணி கொண்டிருக்காங்க யாழ்ப்பாண தமிழர்களே. வந்து பல பேரு நாங்க வந்து தமிழர்கள் அப்படின்னு சொல்றதை விட மனிதர்கள். நான் ஆரம்பத்துல கிருஷ்ணா அவர்களுக்காக பேசக்குள்ள நான் இதைத்தான் சொன்னேன். நான் தமிழன் அப்படின்னு சொல்றது இந்த மதக்காரன் அப்படின்னு சொல்றது அதெல்லாம் இல்லை, நான் ஃபர்ஸ்ட் மனிதன். சரியா? இந்த மதம், இனம், மொழி, ஜாதி, அது இது எதுவுமே பாக்குறல, மனுஷன் அப்படின்ற ரீதி தான் என்னோட இது. ஏன் சக மனிதன் அப்படின்றதான் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பாக்குறது. சரியா? சரி, அப்ப அப்படி இருக்கக்குள்ள பல பேர் இதைத்தான் சொல்லிட்டாங்க. எப்பா நம்ம இதுகளால சில கூட்டங்களால நமக்கு தமிழர்கள் என்று சொல்லையே தலை குனியத்தான் தோணுது, அதனால நம்ம மனிதர்கள் சரியா அப்படின்ற மாதிரி பல பேர் வந்து இப்போ இந்த ஒரு அஞ்சு மாதத்துல நம்ம கிட்ட சொன்னவர்கள் பல பேர். சரி, அப்படி இருக்கக்குள்ள எகைன் வந்து சில கேவலமான பிறவிகள் வந்து கிருஷ்ணா அவர்கள் விடயத்துல ஒரு விடயத்தை பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, கிருஷ்ணா அவர்களுடைய தந்தை அப்பா அவர்களுடைய பிறந்த நாள் ரீசன்ல வந்துச்சு. அப்ப அதுக்கு வந்து சிலது வந்து சில விடயங்களை வந்து பண்ணியிருக்கு, அதை சிலது வந்து ஆதரிச்சிருக்கு. அப்போ எண்ணங்கள் நல்லா இருந்தா செயல்கள் நல்லா இருக்கும், செயல்கள் நல்லா இருந்தா வாழ்க்கை நல்லா இருக்கும். வாழ்க்கை நல்லா போய்க்குள்ள நமக்கு கெட்டதை நினைக்கவே தோணாது, நல்லதைத்தான் நினைப்போம். கெட்ட வார்த்தை கூட வராது. கெட்ட வார்த்தை பேசுறவனுக்கு கெட்ட சூழல்ல இருக்கிறவன் தான் கெட்ட வார்த்தை பேசுவான், நல்லவனுக்கு அப்படியான வார்த்தைகளை தெரியாது இல்லையா? அப்ப அந்த தீய சக்தியெல்லாம் சேர்ந்து அந்த அப்படியான பதிவுல ஷேர் பண்ணியிருக்கு, ஆதரவு கொடுத்திருக்கு. சரி, அதை பற்றி நம்ம வந்து ஒரு பார்வை, சரிங்களா? உலகம் பார்க்கட்டுமே, அறியட்டுமே, தெரிஞ்சு கொள்ளட்டுமே. தமிழன் என்று சொல்லடா தலை குனிந்து நில்லடா அப்படின்ற மாதிரி இதுகள் பண்ற விடயங்கள். அதுவும் யாழ்ப்பாண தமிழர்களுக்கே வந்து அகெயின் அண்ட் அகெயின் வந்து ஒரு தலை குனிவை இந்த ஒரு கூட்டம் வந்து ஏற்படுத்தி கொண்டிருக்கு. அதை பார்க்கலாம். சரியா?
ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா பாலா அவர்கள், கேபிஒய் பாலா அவர்கள் கிருஷ்ணா அவர்கள் ஒரு விஷஸ் அப்படின்ற மாதிரி. சரி, அது என்ன விடயம் அப்படின்னு வந்து பார்க்கலாம். அடுத்தது வந்து நம்மளுடைய சபேசன் அவர்கள், இலங்கை ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கா சபேசன் அவர்கள் தரமான சம்பவம் பண்ணி கொண்டிருக்காரு. ஸ்ரீலங்கா அம்பாறை சபேசன் அவர்கள் தரமான செய்கை பண்ணி கொண்டிருக்காரு. அதை பற்றிய அப்டேட் சரிங்களா. முதலாவது விடயம் கிருஷ்ணா அவர்கள் விடயத்துல நான் ஒண்ணு சொல்றேன். இப்ப நம்ம வந்து வெளிநாட்டுக்கு போன பல பேரை வந்து நம்ம பார்த்துருப்போம், பல பேரோட காணொலிகளை பார்த்துருப்போம். நீங்க நீங்கள் நீங்கள் நீங்களே நினைச்சு பாருங்க, அவங்கெல்லாம் என்னத்தை காமிச்சிருப்பாங்க உங்களுக்கு? பெரிய பெரிய பில்டிங், அங்கத்த சாப்பாடுகள், அங்கத்த மக்களோட ஆடைகள் போருங்க அப்படின்னு வியந்திருப்பாங்க. அது மட்டும்தான் அவங்கள்ட்ட இருந்திருக்கும் அவங்களுடைய பயணம் ஆரம்பிச்சு முடிகிற வரைக்கும். எல்லாம் வியக்கிற மாதிரி இப்படி பில்டிங் அப்படி பில்டிங்னு. ஆனா கிருஷ்ணா யாரை காமிச்சாரு? அவர் நேசிக்கிற உறவுகளை, அவரை நேசிக்கிற உறவுகளை. இது வரைக்கும் எந்த யூடியூபருமே இப்படி பண்ணதில்லை. இன்னொன்னு, எந்த யூடியூபருக்குமே இப்படியான ஆதரவு கிடைச்சதில்லை உலகத்துல. சரியா? இந்த யாழ்ப்பாண யூடியூபர்ஸ் இல்லை கண்ணா, உலகம் ஃபுல்லாவே எந்த யூடியூபருக்கும் கிருஷ்ணாக்கு கிடைச்ச ஆதரவு போல கிடைக்கல. எந்த யூடியூபரும் ஒரு யூரோப்புக்கு போயிட்டு ஃபுல்லா உறவுகளை பார்க்கறதே மைண்ட்ல வச்சுக்கிட்டு ஒரு மனிதர் வந்து யூரோப்புக்கு போயிருக்காரு. என்ன நேசிக்கிற உறவுகளை நான் பார்க்கணும், இன்னொரு தடவை முடியுமா இல்லையான்னு தெரியல, இப்படி ஒரு தீய சக்தி எனக்கு பின்னுக்கு வேலை செய்யுது, என்னை முதுகுல குத்து வீழ்த்த நினைக்குது. அந்த டைமும் கிருஷ்ணா அப்படின்னு ஒருத்தரை பிள்ளையா தம்பியா அண்ணனா உறவா நண்பனா நினைச்சு அந்த உறவுகளை நம்ம வாழ்க்கையில பார்க்கணும்னு போய் போனார் பாருங்க. போனது மட்டும் இல்லாம அதே வேலையா காணொலிகள் எடுத்து போட்டு அதை ஒரு மெமரியா ஒரு பல பேருக்கு ஒரு பாடமா உறவுகள்னா எப்படி இருக்கணும் எப்படின்னு காமிச்சார் பாருங்க. இப்படி எந்த யூடியூபரும் இதுக்கு முதல் பண்ணல. சரியா? அப்போ அந்த கிருஷ்ணாவோட எண்ணங்கள் எப்படி இருக்கு? அற்புதமா இருக்கு. எண்ணங்கள் இப்படி இருந்துச்சுன்னா செயல்கள் எப்படி இருக்கும்? நல்ல உள்ளங்கள் அதை வாழ்த்தும், கடவுளோட ஆசி கொட்டும். அப்ப வாழ்க்கை எப்படி இருக்கும்? உச்சத்துல ராஜா மாதிரி இருக்கும் கிருஷ்ணாவோட வாழ்க்கை. எண்ணம் போல வாழ்க்கைன்னு அதான் இது. சரியா? சோ அப்ப கிருஷ்ணா அவர்கள் வந்து இப்படி நல்ல எண்ணங்களோட செயல்படுறாரு. சரி, யூரோப் முடிஞ்சு வந்துட்டாரு. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு? உறவுகளை தேடி போறாரு. இலங்கையில இருக்கிற அவர் கூட இருந்த உறவுகளை தேடி போறாரு. உடன்பிறப்புகளா இருந்தாலும் சரி, அவர் தத்தெடுத்தவர்களா இருந்தாலும் சரி, முதல் வேலை போய் பார்க்கிறாரு, அவங்களோட பேசுறாரு. இதெல்லாமே வந்து பல பேர் பண்ண மாட்டாங்க மக்களே. சில பேர் வெளிநாட்டுக்கு போனாலே பல பேரை மறந்துடுவாங்க. வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தாலே அந்த ஒரு இது மாத்திடும் ஆக்களை. யாருப்பா நீ அப்படின்னு கேட்பாங்க. இங்க இதுதான், எண்ணங்கள் நல்லா இருந்தா செயல்கள் நல்லா இருக்கும், செயல்கள் நல்லா இருந்தா வாழ்க்கை நல்லா இருக்கும். கிருஷ்ணா அவர்கள் விடயத்துல திரும்ப திரும்ப ஒவ்வொரு காணொலியும் படிப்பிக்கிற பாடம் இதுதான். சரியா? அதனாலதான் அந்த மனுஷன் அஞ்சு வருஷத்துக்குள்ள ஒருத்தருடைய வாழ்க்கை இப்படி உச்சத்துக்கு போமான்னா என்ன நல்லா இருந்தா வாழ்க்கை நல்லா இருக்கும். கிருஷ்ணா உதாரணம், எஸ்கே கிருஷ்ணா உதாரணம், மிஸ்டர் கிருஷ்ணா உதாரணம். சரியா? சரி, அப்ப எண்ணம் குப்பையா இருந்தா வாழ்க்கை எப்படி இருக்கும்?
என்ன என்ன நல்லா இருந்தா செயல்கள் நல்லா இருக்கும், செயல்கள் நல்லா இருந்தா வாழ்க்கை ராஜா மாதிரி இருக்கும். கிருஷ்ணா உதாரணம். அப்ப எண்ணங்கள் குப்பையா இருந்தா வாழ்க்கை எப்படி இருக்கும்னா, கிருஷ்ணாவை பார்த்து குறைச்சு கொண்ட ஒரு கூட்டம் இப்ப கூட இருக்குதுல்ல. கிருஷ்ணாவை பத்தி தப்பா போடுறது, கிருஷ்ணாவோட உறவுகளை பத்தி தப்பா போடுறது, கிருஷ்ணாவோட அப்பா பத்தி தப்பா போடுறது அப்படின்னு அதுகளோட வாழ்க்கையே ஒரு குப்பையா இருக்கும், குப்பை தொட்டி மாதிரி. அதுகளோட வாழ்க்கையில ஒரு நல்லபடியா நடக்காது, அதுகளை நேசிக்கிற உறவுகள் அதுகளோட இருக்காது. ஆஹ் அது அதுகளை அதுகளோட வாழ்க்கையை பார்த்தாலே ஏதோ அசிங்கத்தை பார்க்குற மாதிரி இருக்கும். அதனாலதான் அப்படியான அந்த சாக்கடைக்கு கோயிலை கண்டா பிடிக்காது. எப்பயுமே சாக்கடைக்கு பக்கத்துல கோயில் வந்து இருந்தா நீங்க பார்த்தே இருக்க மாட்டீங்க, சரியா? சோ அப்ப சாத்தானுக்கு தெய்வத்தை பிடிக்காது, இருளுக்கு வெளிச்சத்தை பிடிக்காது. சோ அதே போல நல்ல மனிதர்களை இந்த குப்பைகளுக்கு பிடிக்காது. அப்ப அந்த குப்பைகள் யார் யாருன்னா, அடுத்தவனை பத்தி வன்மமா பேசுறது, அடுத்தவனோட போட்டோ எடுத்து தப்பா போடுறது, அடுத்தவனை பத்தி புரளி பேசுறது, அடுத்தவனோட உறவுகளை கேவலப்படுத்துறது, அப்படியானதுகள் தான் இந்த அசிங்கங்கள், குப்பைகள். அப்ப அந்த அசிங்கங்கள் குப்பைகளை எது எதுல ஆதரிக்குதோ, அதுகளோட சேர்ந்து கோரசா குறைக்குதோ, அதுகளும் அதுகளை போல குப்பைகள் தான். அசிங்கமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பிறவிகள். சரி, இந்த பிறவிகள் வேற வேற என்ன சொல்றது, நம்ம தமிழ் அசிங்கப்படுத்துது இல்ல. இப்போ ஒரு மாசத்துக்கு முதல் என்னோட வாழ்க்கையில, இத்தனை வருஷ வாழ்க்கையில நான் தெலுங்கு மக்களோட பேசியிருக்கேன். தெலுங்கு பிக் பாஸ் நிறைய ஒரு நூற்றி ஆறு நாட்களுக்கிட்ட ஒரு ஐநூறு ஒரு நாலஞ்சு சீசன் இருக்குள்ள ஒரு ஐநூறு எபிசோடு கிட்ட வந்திருக்கும். அத்தனை பேசின வார்த்தைகள் கேட்டிருக்கேன், அவங்களோட ரிவ்யூவர்ஸ் பேசின இது கேட்டிருக்கேன், மலையாளத்துல பல மக்களோட பேசியிருக்கேன், கே பேசினது கேட்டிருக்கேன், கன்னட மக்களோட பேசினது பேசியிருக்கேன் கேட்டிருக்கேன், சிங்கள மொழி சகோதர சகோதரிகளோட பேசியிருக்கேன், அவங்களோட மொழிகள் வந்து நிறைய கே கேட்டிருக்கேன், பாடல் ஃபேமஸான பாடல்கள் கேட்டிருக்கேன். ஏன் ஹிந்தி பிக் பாஸ் கூட ஒரு சிங்கள சகோதரி ஒரு ஃபேமஸான பாடகி போயிருந்தாங்க. அப்ப அதை பத்தி நிறைய சிங்கள சகோதரர்கள் பேச கேட்டிருக்கேன், அந்த மக்களோட உரையாடல்களை பார்த்திருக்கேன். கில்மிசா அவர்களுக்கு எக்கச்சக்கமான சிங்கள சகோதர சகோதரிகள் வந்து அவங்களோட சீசன் சரிகமப டைம்ல அவ்வளோ சப்போர்ட் பண்ணார்கள். அந்த அவங்களோட நல்ல மொழியில நல்ல வார்த்தைகளை கேட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஹிந்தி மக்களோட மொழிகளை கேட்டிருக்கேன், ஸ்பானிஷ்ல நண்பர்கள் இருக்காங்க அந்த மொழிகளை கேட்டிருக்கேன். ஆனா இத்தனை மொழிகள்ல என்னோட சொந்த மொழி தமிழ்ல, அதுவும் யாழ்ப்பாணத்துல பிறந்து ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது அறுபது அறுபத்தஞ்சு வயசுல இருக்கிறதுகள், உன்னோட மகளோட குரல் நல்லா இருக்கு, உன்னோட மகளை பேச சொல்ல எங்களுக்கு இதோ மாதிரி இருக்குதுன்னு அந்த தமிழை அசிங்கப்படுத்தி படுத்திகள், யாழ்ப்பாணத்தை அசிங்கப்படுத்திச்சுகள், மனித இனத்தையே இந்த பிறவிகள் அசிங்கப்படுத்துகள். அது இத்தனை மொழிகள்ல இப்படி கேவலமான பேசின பிறவிகள், அதுவும் என்னோட தமிழ் மொழி யாழ்ப்பாணத்துல பிறந்ததுகள் இப்படி பண்ணுது நினைக்கக்குள்ள இப்ப நினைச்சா கூட ஏதோ அருவருப்பை தொடுற மாதிரி, அருவருப்பை பாக்குற மாதிரி அசிங்கமா இருக்கு. அப்ப அப்படிப்பட்ட பிறவிகள்லாம் கிருஷ்ணா அவர்களுடைய அப்பாட பிறந்த நாளுக்கும் ஒரு சில கேவலமான விடயங்களை பண்ணியிருக்கு. அப்ப அதை பத்தி நம்ம பேச தேவை. இப்படி அசிங்கத்துல பிறந்ததோட சிந்தனைகளும் செயல்களும் எப்படி இருக்கும்? இப்படியான அசிங்கமா தான் இருக்கும். அப்ப அந்த அசிங்கங்களை நம்ம என்ன பண்ணுவோம்? சாக்கடைக்கு போயிருங்கள், அதுக்கு குப்பைக்கு போயிருங்கள். குப்பையில இருக்கிறதோட குப்பைத்தனத்தை பத்தி நம்ம பேசணுமா? இல்ல இல்ல, குப்பையில இருந்து குப்பையிலேயே அதோட இது போயிடும், விட்டுருங்க. சரியா? குப்பைகள் என்ன பண்ணும், இப்படி பண்ணும். ஓகேமா. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாலா, கேபிஒய் பாலா அவர்கள். ஸோ அவங்க வந்து இன்னைக்கு நிறைய பெரிய விடயங்கள் பண்றாங்க. நீங்க காதல் கொண்டேன் படம் பார்த்துருப்பீங்களா? தனுஷ் அண்ணா அவர்கள், அப்புறம் அகர்வால், சோனியா அகர்வால் அவர்கள், அவங்க கூட இன்னொரு ஹீரோ நடிச்சிருப்பார்ல, அபிநய் அப்படின்றவர். அவருடைய வாழ்க்கை வந்து இப்ப எப்படின்னா கிட்டத்தட்ட பிச்சை எடுக்கிற மாதிரி ஒரு நிலை. யாருமே கண்டுக்கல அவருக்கு. அவருக்கு ஒரு பெரிய ஒரு நோய், அதுக்கு ட்ரீட்மெண்ட் தேவை. பாலா அவர்கள் வந்து உதவி செஞ்சு காசுகளை கொடுத்து பல மக்களுக்கு அந்த ஒரு உதவி செய்யுங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு கூட ஒரு இளைஞருக்கு கடை போட்டு கொடுத்திருந்தாரு. அப்ப பல மக்கள் சொல்றது என்னன்னா, கேபிஒய் பாலா அவர்களை இடத்துல யாழ்ப்பாணத்துல கிருஷ்ணா, சோ கிருஷ்ணாவின் சேவைகளும் இப்ப பாலா அவர்கள் இப்ப தொடர்ந்து பண்றது போல கிருஷ்ணாவும் தொடர்ந்து செய்யணும். கேபிஒய் பாலா இடத்துல கிருஷ்ணா யாழ்ப்பாணத்துல இருக்கணும் அப்படின்ற மாதிரி சில பேர் சொல்லியிருந்தாங்க. அதே கேபிஒய் பாலா அவர்கள் பண்ணைக்குள்ள உதவியப்படுறவர்கள் என்ன சொல்லுங்க, பாலா கொண்டுன்னா வெளிப்படையாக வந்து துணை நிற்கிறாங்க. இவர் இந்த உதவிகள் செஞ்சார் அப்படின்னு வீடியோ போட்டே சொல்றாங்க. ஆனா கிருஷ்ணா அவர்கள் விடயத்துல அது மாறா இருக்கு. ஸோ பட் ஃபியூச்சர்ல கண்டிப்பா கிருஷ்ணா அவர்கள் எப்படி இந்த உதவிகளை பண்ணணும், எப்படி வரணும்ன்றத அவர் தீர்மானிப்பார் கடவுள், சரிங்களா? பட் what ever, எனக்கு ஒரு விடியா சந்தோஷம் என்னன்னா, கேபிஒய் பாலா அப்படின்றவர் வந்து கலக்க போவது யாரு, விஜய் டிவி ஷோ மூலம் பிரபலமானவர். சினிமால இருக்கிற பல நட்சத்திரங்கள் அவருக்கு பழக்க, அவர் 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 செய்யற உதவிகள்ல இப்ப லாரன்ஸ் அண்ணா அவர்கள், அப்புறம் வேறு சில நடிகர்கள், அவங்களுடைய பங்களிப்புகளும் இருக்கு. ஸோ அது மூலம் அவங்க வந்து பண்றாங்க. இப்ப லாரன்ஸ் அண்ணா அவர்களை உருவாக்குனது நம்ம தலைவர் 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 சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள். அப்ப அந்த வளர்ப்பு எப்படி இருக்கும்னா இப்படி இருக்கும், அடுத்தவங்களுக்கு உதவணும் அப்படின்ற மாதிரி. ஸோ அப்ப அங்க அவருக்கு ஒரு பெரிய சப்போர்ட் இருக்கு. ஆனா இங்க கிருஷ்ணா அப்படின்றவர் வந்து தன்னைத்தானே செதுக்கிய ஒரு நபர். ஆஹ் வெளிநாட்டுல தூர இருக்கிற உறவுகள் கொடுக்கிற பணம் அதை சரியாக கொண்டு போய் சேர்த்து இத்தனை வருஷம் உதவி செஞ்சு இப்போ அந்த புண்ணியங்கள் அவரை ராஜா மாதிரி வச்சிருக்கு, சரிங்களா? ஸோ பாலா அவர்களோட கிருஷ்ணா அவர்களை பார்க்கக்குள்ள ரெண்டு பேருமே நிறைய நல்ல விடயங்கள் பண்ணியிருக்காங்க. ஆனா பாலா அவர்களுக்கு இருக்கிற சப்போர்ட் வந்து கூடவே நிறைய ஸ்ட்ராங்கா நல்ல பீப்புள்ஸ் வந்து சூழ்ந்திருக்காங்க. கிருஷ்ணா அவர்களை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா எந்த புத்துக்குள்ள எந்த பாம்பு இருக்கும் அப்படின்னு தெரியல, சரிங்களா? ஸோ அப்போ அதனால அவர் வந்து அவரும் சரி அனுசன் அவர்களும் சரி அவங்களே சொல்லியிருந்தாங்க, உதவி பெற்றவங்க எங்களுக்காக குரல் கொடுக்கல, அதுதான் எங்களுக்கு பெரிய இதாக இருந்துச்சு. அதாவது இந்த சோசியல் மீடியால கொள்ளை அடிச்சுட்டான் அதை பண்ணிட்டான் அப்படின்னு இருக்கக்குள்ள அந்த உதவி பெற்றவர்களோட குரல் வந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே, அந்த ஒரு இது ஒன்று இருந்துச்சு, சரியா? ஸோ அப்போ இந்த விடயத்தை நான் பேசுறேன் என்னன்னா, கிருஷ்ணா அவர்கள் இப்போ பாலா செய்யறதை போல அவங்க அவருக்கு அந்த ஒரு விருப்பம் தான் இருக்கு. ஆனா நம்ம பால் ஊத்துறது என்ன மாதிரியான பாம்பு அப்படின்னு தெரியணும் இல்ல, கொத்தி போட்டுனா. ஸோ அதுதான் பிரச்சனை. பட் I am happy, சரிங்களா? பாலா அவர்கள் எப்படி தமிழ்நாட்டிலையோ கிருஷ்ணா அவர்கள் அவங்க வந்து ஒரு யாழ்ப்பாணத்தில் அப்படின்ற மாதிரி இப்போ யாழ்ப்பாணத்துல பிறக்காத மக்கள் ஒரு மெமி போட்டு பாராட்டுற அளவுக்கு கிருஷ்ணாவின் உண்மைகள் பேசுதில்ல, அது வந்து எனக்கு வெரி வெரி ஹாப்பி, சரிங்களா? கிருஷ்ணா அவர்களுடைய உதவிகள் தொடருமா, அவருடைய சேவைகள் தொடருமா? ஸோ அவருடைய ஃபியூச்சரை கடவுள் நல்ல மாதிரி தீர்மானிப்பார், நம்ம காத்திருந்து அதை கொண்டாடலாம், சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து நம்மளுடைய சபேசன் அவர்கள் இதே யாழ்ப்பாணத்தில் இருக்க சில சில என்ன சொல்லலாம் மனசாட்சி இல்லாத யூடியூபர்ஸ் வந்து அந்த இளைஞரை தடுக்கணும், வீழ்த்தணும், மனதளவில் வீழ்த்தணும் அப்படின்னு நிறைய பண்ணார்கள். நாக்கில் நரம்பு இல்லாமல் நிறைய பேசினார்கள். அவங்களுக்கெல்லாம் செருப்படி கொடுக்குற மாதிரி சபேசன் அவர்களுடைய வளர்ச்சி ஒவ்வொரு வாரம் பார்க்க முடியுது. இப்ப போன வாரம் கூட கோல்டன் டிக்கெட் அப்படின்ற மாதிரி ஒன்று வின் பண்ணியிருந்தாரு. அவருடைய பாடல்கள் பட்டி தொட்டியெல்லாம் பாராட்டப்படுது. Keep rocking mister Sabesan, Sri Lanka Sabesan வாழ்த்துக்கள். சபேசன் அவர்களால இலங்கைக்கும் சரி அம்பாறைக்கும் சரி அந்த மண்ணுக்கும் சரி மிகப்பெரிய பெருமை, சரியா? நம்மளை பார்த்து குறைக்கிறதுக்கு எப்படி பதிலடி கொடுக்கணும்னா அதுக்கு சபேசன் சிறந்த உதாரணம். தரமா பதிலடிகள் அவற்றை வெற்றியின் மூலம் கொடுக்கிறாரு. சிறப்பு. நன்றி.